உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 19ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 புதன்கிழமை பங்குனி மாதம் 5ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் விசாக நட்சத்திரத்துல மாலை 6:56 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் அனுஷ நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பஞ்சமி திதி இரவு 10:32 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சஷ்டி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 6:56 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சரஸ்வதி தேவி. இன்னைக்கு சரஸ்வதி தேவியினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதும், கற்பித்தலும் கற்பிப்பதும் அப்படிங்கிற விஷயத்த ஏதாவது ஒரு நமக்கு தெரிஞ்ச விஷயத்த யாருக்காவது நம்ம சொல்லி கொடுக்கறதும், குழந்தைகளுடன் படிப்புல ஈடுபடுவதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தை அன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் விசாகம் அனுஷம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரம் வரைக்கும் ரொம்ப சுமூகமா இருக்கும். மாலை நேரத்துல ஒரு ஒரு வாத விவாதம், ஒரு அதிருப்தி. நீங்க பாருங்க, நீங்க ஃபோன் பண்ணும்போது அவங்க கால் எடுக்காம போயிடுவாங்க. இந்த கால் எடுக்காம போயிட்டா கூட நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஆனா ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல பாருங்களேன், ஒரு மெசேஜ், ஒரு பதில் சொல்லலை அப்படிங்கிறப்ப இன்சல்ட் பண்ணிட்டாங்க. மேஷராசி நேயர்களே, உங்களை இன்னைக்கு இன்சல்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஏன் ஃபோன் எடுத்து ஒரு வார்த்தை சொல்றதுக்கு என்ன, ஒரு பதில் சொல்றதுக்கு என்ன, இல்லை ஒரு மெசேஜை அப்படி தட்டி விடுறதுக்கு என்ன அப்படிங்கிற கோபம் இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்கு நிறைய. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டக்குறை, தொட்டக்குறை, அக்கறை இதெல்லாம் ரீஒர்க் அப்படிங்கிற விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த முடிஞ்சு போன பஞ்சாயத்து, முடிஞ்சு போன சண்டை சச்சரவையோ 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்துச்சுப்பா, அது போன வருஷம், அது 10 மாசத்துக்கு முன்னாடி, அதை ஏன் இப்ப கொண்டாடுறீங்க அப்படின்னு இந்த கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு எதையாவது தூக்கிட்டு வரும்போது இந்த பழைய விஷயத்தை தோண்டாமல் இருக்கிறதே, துருவாமல் இருக்கிறதே, தோண்டி எடுத்து குப்பையை பார்க்காம இருக்கிறதே நல்லது அப்படிங்கிறதெல்லாம் ரிஷபராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அதே மாதிரி அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ். இந்த அன்புக்குரிய துணை மட்டும் நமக்கு பக்கபலமாக நின்ட்டாங்கன்னா எதை வேணாலும் நம்ம சாதிச்சிடலாம். இந்த அன்புக்குரிய உறவு நம்மளை காலை வாரும் பொழுதோ, நம்மளை ஒரு பள்ளத்தில் தள்ளி விடும் போதாதான் அஜ்ஜோ மாட்டிக்கிட்டான்டா, மாட்டிக்கிட்டான் மன்னாரு அப்படிங்கிற விஷயம்லாம் வந்துடும். கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன் கிட்டையும் நல்ல அந்யூன்யமாக இருக்கிறதுக்கான ஒரு தருணம் இன்னைக்கு நாளினுடைய அமைப்புல நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிர்ப்பு தான். அவ்வளோ ஈஸியெல்லாம் நீங்கள் ஒத்துக்க வைக்க முடியாது தான். நீங்கள் திறமைசாலின்னு எனக்கு தெரியும், நீங்கள் புத்திசாலின்னு எனக்கு தெரியும், நீங்கள் அறிவாளின்னு எனக்கு தெரியும், நீங்கள் கெட்டிக்காரங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அடுத்த ராசிக்காரங்களுக்கு அது தெரியாது. மிதுனராசி நேயர்களே, கொஞ்சம் போராடி காரியங்களை ஒத்துக்க வைக்கிறதும், கொஞ்சம் நஞ்ச பேச்சாடப்பா பேச வேண்டியதாக இருக்குது அப்படின்னு இவங்க கிட்ட பேசி ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ள நெஞ்சு வலியே வந்துருச்சு அப்படின்னு சொல்கிற தருணம், மூச்சை போட்டு பேசி யாருங்க அந்த கம்பெனி, நான் தாங்க அந்த கம்பெனி அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு, ஒரு 10 ரூபா நேர்மையாக சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ பாடுபட வேண்டியது இருக்கு பாருங்க. பட்ட பாடு யாவுமே பாடம் தான் நாடானா. இன்னைக்கு உங்களுடைய அனுபவம், உங்களுடைய அறிவு கை கொடுக்கும் மிதுனராசி நேயர்களே. உங்களுடைய அனுபவத்துக்கோ அறிவுக்கோ இருக்கிற மரியாதை பணத்துக்கு இருக்காது. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே. உங்களுடைய குணம், நீங்கள் என்ன டேலண்ட்டு, என்ன அட்வைஸு, என்ன புத்திசாலித்தனம், என்ன கெட்டிக்காரத்தனம். ஆனால் பாருங்க, பணத்துக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களே தவிர இந்த அறிவுக்கோ புத்திசாலித்தனத்துக்கோ நம்ம சொல்கிற யோசனைக்கோ வார்த்தைக்கோ யாராவது முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? கடகராசி நேயர்களே, ஏழை சொல் அம்பலம் ஏறாது. நீங்கள் சொல்கிற சஜஷனோ நீங்கள் சொல்கிற அறிவுரையோ அடுத்தவங்க காதுக்கு போகாது. ஆனால் அது எவ்வளோ வெயிட்டான அட்வைஸ்ன்னு எனக்கு தெரியும். நல்ல புண்ணிய காரியங்கள், நல்ல உதவிக்கரம் நீட்ட வேண்டிய தருணங்கள், அட்வைஸுங்கிறதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்க வேண்டிய அமைப்பு. ஆனால் பாருங்க, அவங்களுக்கு தான் ஏறலையே, உங்களை இன்சல்ட் பண்ணுறாங்கல்ல. அப்போ பிள்ளைகள் விதத்தில் நிறைய ஒரு மன வருத்தம் வந்து மறைவதற்கான நிலை அப்படிங்கிறதெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களை நீங்கள் தான் சமாதானம் பண்ணிக்கணும். அடுத்தவங்க வந்து சமாதானம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. கோவத்தில் உச்ச சாயலில் கத்துறது, கோவப்பட்டா பொருட்களை கீழே போடுறது, இந்த பழக்கத்தை மட்டும் கடகராசி நேயர்கள் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா சாமி ஏறின வாகனம் இறங்கலை தான், ரவுண்டு தான். உங்கள் வண்டிக்கு மட்டும் உங்கள் வாகனத்துக்கு வாய் இருந்ததுன்னா விட்டுறேன் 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 அப்படின்னு அழுதுடும். உங்களோட வாகனத்தில் இருக்க டயருக்கு வாய் இருந்துச்சுன்னா அச்சோ ஏன் இந்த திருவு திருவுற, ஏன் இந்த அழுத்த அழுத்துற, ஏன் இந்த மிதி மிதிக்கிற, ஏன் இந்த விரட்டு விரட்டுற அப்படின்னு அழுதுருன்னா பார்த்துக்கங்களேன். அப்போது back to back travel, back to back பிரயாணங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் சலிச்சு போகிற அளவுக்கு இந்த பக்கத்தில் தான், இந்த கிட்டத்தில் தான், இந்த இங்கே தான் போனோன்னா வந்துடுறேன். சூழ் வியாபாரம், ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள். ஏன் போகிறோம், எதுக்கு போகிறோன்னு தெரியாமலே எங்கே போகிறது, இங்கே ஃபஸ்ட்டு போயிட்டு அங்கே போகிறதா, அங்கே போயிட்டு இங்கே வாரதா, இல்லை மொத்தமாக சேர்த்து ரவுண்ட் அடிச்சிடுறதா, இல்லை சாயந்தரமாக போய்க்கலாமா, உங்களுக்கே புரியாமல் இருக்குல்ல. சந்திரனுக்கே இன்னைக்கு புரியாமல் தான் இருக்குது. தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க அப்படின்னா பார்த்துக்கங்க. அப்போ அன்புக்குரிய உறவுகள்கிட்ட இருந்து எதிர்பார்க்க ஆதரவு அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக கிடைக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன சஞ்சலம் குறையவே இல்லை. இந்த காதுக்குள்ள வச்ச இயர்ஃபோனோ ஹெட்ஃபோனோ கொஞ்சம் எடுங்களேன் வெளியில, ஒரு இயற்கையான ரம்யமான காட்சியை, ஒரு பிரேக்கு நம்ம நிகழ்ச்சியில இல்லை கன்னிராசி நேயர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு பச்சை பசேன்னு இருக்க இடத்த பார்க்குறது, எப்போ பார்த்தாலும் இந்த digital screen, electrical screen, electronic screen, இதை பார்த்து பார்த்து கண்ணே கொஞ்சம் மங்கலாக தான் தெரியுதுன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ கண் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, தலைவலி, கண்ணில் சின்ன சின்ன பிரச்சனைகள், தடுமாற வேண்டிய தருணங்கள், டல்லடிக்கிற வஸ்திரம் அப்படிங்கிறதெல்லாம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி வந்துருச்சா? வரல, வாஷ் பண்ணி அப்படியே இருக்குல்ல. ஐயோ இஸ்திரிக்கு கொடுத்து வாங்கணும், நீட்டாக டிப்டாப்பாக இருக்க வேண்டாமா? எப்போ பார்த்தாலும் பொறுப்பு இல்லாமலே இருக்கிறீங்க. அடுத்தவங்க செய்வாங்க, அவங்க பார்த்துப்பாங்க, இவங்க பார்த்துப்பாங்க. நீங்கள் தான் உங்கள் காரியத்தை இன்னைக்கு பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். உட்காந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்குறேன்னீங்கன்னா பழுக்காத மாம்பழத்தெல்லாம் உங்கள் தலையில் கட்டிடுவாங்க, அழுகி போன பழத்தெல்லாம் உங்கள் தலையில் கட்டிடுவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு உணர்ந்துக்கிட்டு அதுக்கப்புறம் காரியத்தை நகர்த்த வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். பொறுமை தான் இன்னைக்கு உங்களை ஜெயிக்க வைக்கும். கொஞ்சம் பின்னாடி வரதெல்லாம் முன்கூட்டியே யோசிச்சு அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்கேலு ஸோ மினி ஸ்கேல் இல்லை, லார்ஜ் ஸ்கேல் இல்லை, அரைடி ஸ்கேல் இல்லை, ஒரு அடி ஸ்கேல் இல்லை, அளந்து பார்த்து இந்த பாருங்க நான் இவ்வளோ தான் தரேன்னு சொல்லியிருந்தா என்னால் இவ்வளோ தான் முடியும், என்கிட்ட அதுக்கு மேலே கேட்காதீங்க அப்படின்னு, என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, என்னை டார்ச்சர் பண்ணாதீங்க, என்னை இம்சை பண்ணாதீங்கன்னு எஸ்கேப் ஆக வேண்டிய தருணம். எஸ்கேபிசம் அப்படிங்கிறது இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். சொன்ன வார்த்தையை நான் காப்பாற்றிட்டேன், நான் சொன்னதை நான் செஞ்சுட்டேன், நான் ப்ராமிஸ் பண்ணதை நான் பண்ணிட்டேன் அப்படின்னு நான் செஞ்சதை செஞ்சுட்டேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்தவர்களை பார்த்து ஆசைப்படாமல், அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாமல், அடுத்தவர்களை பார்த்து ஆதங்கப்படாமல் வாழும் வாழ்க்கை இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக எவ்வளோ பெரிய பெருந்தன்மையான குணம் இல்லை. எப்பவும் நான் என்னை பற்றி மட்டும்தான் சார் கவலைப்படுவேன், அடுத்தவங்கள நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன், பார்த்தது கிடையாது, நான் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு கேட்கிற தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த என்வி நான் வெஜிடேரியன் இல்லை, relatives envy, neighbours envy, relatives envy, colleagues envy, friends envy, இதெல்லாம் இருக்கவே இருக்காது. போட்டி பொறாமை இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை நகர்த்துவதற்கான தருணம் இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்தவங்க உங்களை பார்த்து பொறாமைப்பட்டாங்கன்னா அதுக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்? ஜோதிடம் எப்படி பொறுப்பாகும்? போட்டி பொறாமை நிறைந்த உலகம் துலாம் ராசி நேயர்களே, நீங்கள் வேணா அடுத்தவங்களை பார்க்காம இருக்கலாம், ஆனால் அடுத்தவங்க உங்களை பயங்கரமாக வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்ன செய்றீங்க, என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டுக்கு யார் வரா யார் போகிறா, பெரிய டார்ச்சராக இருக்குது சார், என்னையவே எல்லாரும் டார்கெட் பண்ணி பார்க்குறாங்கன்னா பார்த்துக்கங்களேன் அப்படின்னு இந்த பார்க்குறாங்களேங்கிற விஷயம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முடியும். டார்கெட் தாயம் ஒன்று, நீங்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணிடலாம், பிளான் பண்ண விஷயத்த நடத்தி முடிச்சிருவீங்க. மாலை நேரத்தில் ரெண்டு சந்தோஷமான செய்தி விருச்சிக ராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கிறது, வட்டி வரி வாய்தா கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள், குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்க்களம் மாறலாம் விருச்சிகராசி நேயர்களே, போர்கள் மாறவே மாறாது. நாம நினைச்சிட்டு இருக்கோம் சைலண்ட் ஆயிடுச்சு, கடல்லால ஓஞ்சிருச்சுன்னு. ஆனா அது கட்டுமரத்தை எடுத்துக்கிட்டு தான் கரையை நோக்கி வந்துகிட்டு இருக்குங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதனுடன் போராட வேண்டிய அமைப்பு, அதுல போராடி வெற்றிக்களம் காண வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. எதிரிக்கு எதிரியாகவும் நண்பனுக்கு நண்பனாகவும் உறவுக்கு உறவின் மூலமாக கை கொடுக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுயநலம் இல்லாமல் இன்னைக்கு முடிவெடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லை என் வயிறு தான் ஃபர்ஸ்ட் ரொம்பணும், எனக்கு தான், நான் தான் பெனிஃபிட்டு, நான் தான் இதை முடிக்க போகிறேன், என்னால் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான் நினச்சிட்டிங்கன்னா மாட்டினீங்கன்னு அர்த்தம். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான தருணங்கள், நல்ல அந்யூன்யமான தருணங்கள் அப்படிங்கிறது கணவன் மனைவியிடையே இருக்கும். பிள்ளைகள் விதத்துல சந்தோஷம், உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான தருணம். இந்த blood test, sugar test, pressure check பண்ணுறது எல்லாமே தெளிவாக இருக்கும், நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்கும், சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்கும். வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு. பொன்பொருள் சேர்க்கை, amount has been credited, amount has been deposited, amount will be டிரான்ஸ்ஃபர்டுங்கிற confirmation எல்லாம் தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கும். லேசா கை அரிக்குது இல்லை, பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன சஞ்சலங்கள் அப்படிங்கிறது பெரிய பாரமா தெரிய வேண்டிய தருணம். ஆனால் பணத்தை பற்றின கவலை மகர ராசி நேயர்களுக்கு வேண்டாம். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், hair styling centres, beauty centres மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. இந்த ரேஞ்சான வாகனம், ரேஞ்சான லைஃப் அப்படிங்கிறதெல்லாம் அதாங்க கார்ப்பரேட் லைஃப். கார்ப்பரேட் லைஃப் கண்ணாடி கூண்டுக்குள்ளே உட்கார்ந்து கொஞ்சம் ரசித்து சில விஷயங்களை பேச வேண்டிய தருணங்கள். நீங்களும் ஒரு விஐபி அப்படிங்கிற புரிதல் இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். காலையிலேயே இந்த பறவைகளோட சப்தம் எத்தனை சந்தோஷம் தரும் அப்படிங்கிறதெல்லாம் மகர ராசி நேயர்களுக்காக கேட்டோம்னா நமக்கு தெரியும். உங்களை தேடி பல வகையான ஜீவராசிகள் வந்து சகுனம் சொல்றதும் சந்தோஷப்படுவதும் சப்தங்கள் கொடுப்பதும் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு நிறைய இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு. ஓ இங்கிலீஷ் போயிட்டே நீ உட்காந்தீன்னா உன்னை விட நான் ஹைட்டே அப்படின்னு இந்த comparison comparison, bench marking bench marking, அவங்க நல்லா இருக்குமா இது நல்லா இருக்குமா, இந்த பிராண்டு நல்லா இருக்குமா அந்த பிராண்டு நல்லா இருக்குமா அப்படின்னு, இந்த பொருள் நல்லா இருக்குமா அந்த பொருள் நல்லா இருக்குமான்னு இப்படி ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய தருணங்கள் மகராசி நேயர்களுக்கு நிறைய வரும். ஒன்றே ஒன்று, பழி வாங்குறேன், சண்டை போடுறேன், திட்டுறேன், காட்டி கொடுக்குறேன்னு இருந்தால் மாட்டிக்க போகிறது நீங்கள் தான். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை உண்மை, உழைப்பு, உயர்வு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உங்கள் மதிப்பு மரியாதைக்கான தருணங்கள் நிறைய இருக்கும். நிறைய போராடி அதை நிரூபிக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது. சார் கொஞ்சோண்டு மரியாதையை காப்பாற்றிக்கிட்டா போதும் சார், இந்த நாணயத்தை காப்பாற்றிக்கிட்டா போதும் சார், வாக்கு சொல்லிட்டேன் அதை கொஞ்சம் முடிச்சு கொடுத்துட்டா பரவாயில்ல அப்படின்னு. இந்த deadline deadline target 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 problem இல்லை, டார்கெட்டுக்கு கொடுக்குற டைம் லைன் தான் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு கடிகாரத்தை பார்க்குறதோ கேலண்டரை பார்க்குறதோ நேரங்காலத்தை பாருன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த நேரங்காலத்தை பார்க்குறதோ, ஐயோ இன்னைக்கு ராகு காலம் எப்போ இருங்க உங்கள் வீடியோவை முன்னாடி போய் பார்க்குறேன் அப்படின்னு முன்னாடி போய் ராகு காலம் யமகண்டத்தை பார்க்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் கொஞ்சம் தடையிருந்து அதுக்கப்புறமேல் ஸ்டக்காகி ஆப்ரேட் ஆக வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். மின்னணும் மின்சார உபகரணங்கள் கொஞ்சம் மக்கர் பண்ணும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை நீங்கள் மக்கர் பண்ணாமல் இருந்தாலே பாக்கி இருக்க விஷயம்லாம் தெளிவாக இருக்கும். ஆனால் மாலை நேரம் வரைக்கும் ஒரு பெரிய பரிதவிப்பு, ஒரு போராட்டம், ஒரு ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது, சார் வந்துச்சா வரலையா, கேட்டிருந்தானே இது என்னாச்சு, ஃபாலோ அப் பண்ணுறது, கான்ஸ்டண்ட்டாக கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ அப் பண்ணுறது, அதாங்க ஞாபகப்படுத்துறது ஞாபகப்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஐயா மறந்துட்டீங்களோ என்னவோங்கிறதுக்காக தாங்க ஞாபகப்படுத்தினேன் அப்படின்னு இருந்த இடத்துல உட்காந்துருந்தே காரியங்கள் சாதிக்க வேண்டிய அமைப்பு. ஒரு தடைக்கு பிறகு அந்த காரியங்கள் மாலை நேரத்துல வெற்றி தர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். சர்வீஸ் இன்ஜினியர், ஸ்பெஷலிஸ்ட்டு, இந்த கஸ்டமர் கேரு அடித்து பேசி ஜெயிச்சு விடுவீங்கன்னா பார்த்துக்கங்களேன். ஆனால் மாலை நேரத்தில் தான் அந்த வெற்றி உங்களுக்காக இருக்கும். என்ன அர்த்தம்னா மாலை நேரம் வரைக்கும் பெரிய பரிதவிப்பு, பெரிய போராட்டம், நிரூபிக்க வேண்டிய தருணங்கள், கொஞ்சம் கன்விக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பேசி பேசி நிறைய விஷயத்தை நிரூபிக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மடத்துல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.